ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. மக்கள் செல்வன் அவர்கள் இந்த வார்த்தையை வந்து Bigg Boss eight Tamil ஆரம்பத்துல சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய சிரிப்பு ஒன்று இருக்கும். நான் அப்பவே சொன்னேன், மக்கள் செல்வன் எத்தனை ஹோஸ்டை பார்த்துருப்பீங்க, ஆனா விஜய் சேதுபதி அவர்களை மாதிரியான ஒரு ஹோஸ்டை பார்க்க மாட்டீங்கன்னு அவர் ஆட விட்டு அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி தரமான சிறப்பான சம்பவங்கள் இந்த வீக்கெண்ட் எபிசோட் காத்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல இது வரைக்கும் எட்டு வருஷத்துல பல வீக்கெண்ட் வந்திருக்கு. ஆனா மக்கள் செல்வன் அவர்களுடைய ஹோஸ்டிங்ல வீக்கெண்டுக்கு மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இதற்கு முதல் எதிர்பார்ப்பு இல்லை அப்படி என்பதுதான் உண்மை. அதை ஹாஸ்டல்ல லைவ்ல பார்ப்பவர்களே அதற்கான சாட்சி, சரிங்களா? ஒவ்வொரு வீக்கெண்டும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு சம்பவங்கள் என்ன அப்படின்னா, ஹிஸ்டரி ரிப்பீட் அப்படின்ற மாதிரி பல பேருக்கு ஹிஸ்டரி ரிப்பீட் அப்படின்னா என்னாச்சு அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. சீசன் ஒன்று பார்த்துருக்க மாட்டீங்க. அதே சில விடயங்கள் தானா நடக்கும் மக்களே. அது என்ன அப்படின்றது அடுத்தது வந்து வீட்டுக்குள் சென்ற மக்கள் செல்வன் அப்படின்றது ராயனுக்கு போடப்பட்ட குறும்படங்கள். இதற்கு முதல் வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இதுலையும் சொல்லலாம். அடுத்தது எதிர்பாராத வெளியேற்றங்கள் அப்படின்ற மாதிரி தகவல். T T F winner உண்மையிலேயே யாரு அப்படியான விடயங்கள் இப்ப சோசியல் மீடியால இப்ப போற தகவல்கள் மட்டுமல்லாம எனக்கு வந்த சில தகவல்கள், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹிஸ்டரி ரிபீட் அப்படின்றது பிக் பாஸ் சீசன் ஒன்னு. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையா நம்ம தமிழ் பிக் பாஸ்ல நடக்கிற சீசன். அதுல வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே அப்படின்றது கோல்டன் டிக்கெட் அப்படின்ற மாதிரி அழைக்கப்பட்டது. ஆஹ் அதுல வந்து வெறித்தனமான டாஸ்க் எல்லாம் வச்சார்கள். ஆனா அந்த டாஸ்க் முடிவுல வந்து வேற ஒருத்தங்க தான் வெற்றியாளர் அப்படின்ற மாதிரி ஒரு கணிப்பு ஒன்று இருந்துச்சு, சரிங்களா? அந்த கார் டாஸ்க் எல்லாம் வச்சு அந்த கார் டாஸ்க்ல அந்த கீழே யார் கை கால் வச்சது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. ஆனா சனிக்கிழமை வீக்கெண்ட் எபிசோட்ல அந்த முடிவு மாற்றப்பட்டது. கமல்ஹாசன் அவர்கள் உண்மையான வின்னருக்கு வந்து அந்த கோல்டன் டிக்கெட்டை வந்து கொடுத்தாங்க. அது கமல்ஹாசன் அவர்கள் உள்ளுக்குள்ள போய் உள்ளுக்குள்ள ஹவுஸ்மேட்ஸோட பார்த்து பேசி அப்புறம் அந்த டக்குன்னு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பார் பாருங்க, அது தரமா இருக்கும். அது நம்ம சின்ன வயசுல அப்ப அந்த ஞாபகம் எனக்கு இருக்கு அப்படியே. அப்பனா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம், வியந்து பாக்குறோம், அந்த ட்விஸ்ட் எல்லாம் அப்படியே இருக்கும், அற்புதமா இருக்கும். இப்ப கூட பல பேர் அதை தான் சொல்றாங்க, ஹிஸ்டரி ரிப்பீட் ஹிஸ்டரி ரிப்பீட்னு. அந்த அளவுக்கு மறக்க முடியாத ஒரு தருணம். கமல்ஹாசன் அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஹோஸ்ட் பண்றாங்க, தமிழ்ல முதலாவது பிக் பாஸ், தமிழ் தமிழ் பிக் பாஸ்ல முதலாவது கோல்டன் டிக்கெட். அப்ப அதுல ஒரு ட்விஸ்ட் வேற மாதிரி இருந்துச்சு. இங்க மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஹோஸ்ட் பண்றாங்க. ஆக மொத்தத்துல பிக் பாஸுக்கு வந்து இது ஒரு முதலாவது சீசன் மாதிரி தான். அப்ப இங்க சேதுபதி அண்ணா அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் டிக்கெட் ஃபினாலே கொடுக்க போறாங்க அப்படின்னு இருக்கக்குள்ள அந்த ஹிஸ்டரி திரும்ப நடக்குது, திரும்ப ரிப்பீட் ஆகுது. சூப்பர்ல. இது ஒரு விடயம். இதுதான் இப்ப வந்து சோசியல் மீடியால போய்கொண்டிருக்கு, சரிங்களா? ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னா ராயனுக்கு போடப்பட்ட குறும்படங்கள். ஒண்ணு வந்து அவன் டாஸ்க்ல பண்ண பித்தலாட்டம், சரிங்களா? இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா முத்துக்குமரன் அவர்களை பத்தி, பிக் பாஸ் டீமை பத்தி தரக்குறைவாக பேசினது, மாத்தி மாத்தி சொன்னது, அப்படியான விடயங்கள் அவர் மேல இருக்கு. அதற்கான குறும்படம் வந்து டாக்ல இருக்கு. இது வந்து ஒண்ணு குறும்படமா வரலாம், இல்ல அப்படின்னா நம்ம மக்கள் செல்வன் ஸ்டைல்ல அவர் அவரே வந்து அந்த கேள்விகளை கேட்டு வச்சு செய்வார்ல, அந்த விதமா இருக்கும். பட் what ever இது வந்து நடக்கும், சரிங்களா?
இது ரெண்டாவது விடயம். மூணாவது விடயம் என்ன அப்படின்னா ticket finale winner as usual. இப்போ வந்து இப்போ வெளியில வர்ற தகவல்கள், இப்போ முத்துக்குமரன் அவர்களுக்கு இருபது பாயிண்ட்ஸும் இப்போ ராயனுக்கு வந்து இருபத்தொரு பாயிண்ட்ஸும் அப்படின்ற மாதிரி தான், சரிங்களா? ஸோ அப்போ அந்த ரவுண்டில் ராயன் அவுட் அப்படின்னா, ஏன்னா அவர் வந்து ஃபால்ஸ், அது அவர் பண்ணது தப்பு, அவர் வந்து யாரை தொட்டுட்டாரு, அப்ப அவருக்கு வந்து எந்த மார்க்ஸுமே வராது. அப்ப அதுல கொடுக்கப்பட்ட ஒரு நாலு மார்க்ஸோ மூணு மார்க்ஸோ அதை கழிச்சா இவருக்கு பதினேழு மார்க்ஸ் தான் வரும், சரிங்களா? ஸோ அப்ப வின்னர் யாருன்னா முத்து தான். ஸோ முத்துக்குமரன் அவர்களுக்கு தான் ஒபிஷியலி டிக்கெட் ஃபினாலே அந்த டிக்கெட் வந்து போகணும். அது போகின்ற பட்சத்தில் முத்துக்குமரன் அவர்கள் ரெண்டாவது தடவை ஒரு சாதனை பண்ணுவாரு. அது என்ன அப்படின்னா, இது இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணி டைட்டில் அடிச்சது முகின் அவர்கள். இதற்கு நான் வந்து ஒரு கிழமைக்கு முதல் போட்ட வீடியோல மாறி சொல்லியிருப்பேன், ஒரு நண்பர் கரெக்டா சொல்லியிருப்பாங்க. முதல் ஒரே ஒரு நபர் தான் நடிச்சிருக்காங்க, அது முகின், சரிங்களா? ஸோ இந்த வாட்டி முத்துக்குமாரன் அவர்கள் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணுகின்ற பட்சத்துல அந்த சாதனையை ரெண்டாவது தடவை அவர் வந்து பண்ணுவாரு. பட் முத்துவோட ஆட்டமே வேற, he deserve it அப்படி என்பதான் மக்களோட கருத்து, சரிங்களா? ஓகே, இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப சேது அண்ணா அவர்கள் வீட்டுக்குள்ள போய் இதை டிக்கெட் ஃபினாலே கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். அது எனக்கு இன்னும் ஆஃபிஷியலி வரல. டிக்கெட் ஃபினாலே கொடுக்கறது ஒன்று ஆக்டிவிட்டி ரூமுக்குள்ள போய் கொடுப்பாங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ள போய் கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா இந்த ஸ்டோர் ரூம் வழியா சேது அண்ணா வராம டிக்கெட் ஃபினாலே வரும். பட் இது சேது அண்ணா அவர்களுக்கு முதலாவது சீசன் அப்படின்றபடியா அவர் வீட்டுக்குள்ள போய் கொடுத்தா அது இன்னும் சிறப்பா இருக்கும். பாப்போம் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து வெளியேற்றம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க தான் அடுத்த பயங்கரமான ட்விஸ்ட். இப்போ பொதுவா பிக் பாஸை பத்தி தப்பா பேசினா நீ பேசி போட்டு அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. இங்க ராயன் அப்படின்றவரு பிக் பாஸை பத்தி, பிக் பாஸ் செலெக்ஷன் டீமை பத்தி, உள்ளுக்குள்ள பிக் பாஸால் அனுப்பப்பட்ட போட்டியாளர்களை பத்தி, பிக் பாஸ் கொடுக்கிற டாஸ்கை பத்தி கேவலமா வந்து பேசியிருக்கான். ஸோ அதனாலே ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும். ஸோ அப்போ ராயனோட எவிஷனும் எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான் டபுள் எவிஷன் கன்ஃபார்ம் மக்களே, சரிங்களா? அதுல ராயனோட பேரும் இருக்கு. ராயன், பவித்ரா, மஞ்சரி, அருண், இப்படியான நபர்கள் வந்து இதுல அஞ்சு பேர்ல ரெண்டு பேர் வெளியில போலாம் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. பட் காலையில சில டாக் வந்து நடக்கும். மக்கள் செல்வன் அவர்களும் Bigg Boss Bigg Boss community டீமும் பேசுவாங்க. அதுக்கப்புறம் வேற தகவல்கள் சேஞ்ச் ஆகுதா இல்லையா அப்படி என்பதை பார்க்கலாம். பட் what ever, வெறித்தனமா வெயிட் பண்றேன் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடுக்கு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.